In the name of Allah, the Beneficent, the Merciful.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Karuppu gulla kannadi சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ என்ன தெரியுமா? ஆன்லைன் மோசடிகள் பெருகிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் இந்த ஆன்லைன் மோசடி செய்கிறாங்க. ஆனால் இது புதுசா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பல பல ஆண்டு காலமாக பல பல வகையில் மோசடி நடந்துக்கிட்டே இருக்குது, நடந்துச்சு. ஏன் இந்த மோசடி நடக்குது? எதுக்காக ஏமாத்துறாங்க? ஏன் ஏமாறுறாங்க? ஏமாத்துறதும் ஆசை தான், ஏமாறுறதும் ஆசை தான். அதுலேயும் பேராசை. ரெண்டு பேருக்குமே அந்த பேராசை உண்டு. ஏமாத்துறவனுக்கும் உண்டு, ஏமாறுறவனுக்கும் உண்டு. இதில் யார் அதிகமாக ஏமாறுறா? ஆன்லைனில் சாதாரணமாக எல்லோரும் நீங்களும் நானும் ஏமாற்றிட முடியாது. அதுக்கு படிப்பு வேணும். படித்தவன் படித்தவன் யாரை ஏமாத்துறான் தெரியுமா? இன்றைக்கி கோடிக்கணக்கில் யார்கிட்ட இருக்கும்? நம்மளை மாதிரி ஏழைகள்கிட்ட இருக்காது, பாமரர்கள்ட்ட இருக்காது. அப்படியே பாமரர்கள்ட்ட இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்தாலும் அதை அவ்வளோ பணமாக அவங்கள்ட்டலாம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி படித்தவன் கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறான், ஐடியில் படிக்கிறான், ஆனால் அவன் ஏமாறுறான். அப்புறம் படித்தவன் படித்தவன்றாங்க, நீ எல்லாம் படித்தவன் நாடம் கேட்பாங்க. படித்தவன் தான் ஏமாறுறான், படிக்காதவனுக்கு அதை பற்றி தெரியாது. அவன் கொடுக்குற டீட்டெயில்ஸு அதெல்லாம் செல்லில் அவனால் தொடர்பு கொள்ளவே முடியாது, அவனுக்கு தெரியாது, தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். ஆனால் இந்த ஏமாறுறவன்லாம் பார்த்தீங்கன்னா படித்தவன். இப்போ பாண்டிச்சேரியில் நாலு லட்ச ரூபா ஏமாற்றினாங்க. அவன் படித்தவன் தான் ஏமாந்தது. ஆன்லைன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சு கொடுங்க எங்கள் கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மாதம் ப ப பதினோரு மாதத்துக்கு ஏழு லட்ச ரூபா உங்களுக்கு சேலரி தரோம் அப்படின்னு சொல்லி அவனும் வேலை செஞ்சுருக்கான். அதுக்கப்புறம் நீங்கள் கணக்கில் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, அரசாங்கம் ப்ராஃபிட்டு நாலாயிரரூவா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கிட்ட லாஸ் ஆகி போச்சு, அதை நீங்கள் கட்டணும். இவன் என்ன நினச்சான், எட்டு மாதம் வேலை செஞ்சுட்டான், மூணு மாதத்துல இன்னும் ஒரு ஏழு லட்ச ரூபா வரப்போகுது அப்படின்னு இந்த நாலு லட்ச ரூபாயும் தப்பு பண்ணிட்டோம் ஏதோன்னு கொடுத்துட்டான். யார் ஏமாற்றினவனும் விவரம் தெரிஞ்சோ படித்தவன் தான் ஏமாற்ற முடியும். ஏமாறுறவனும் படித்தவன் தான் ஏமாறுறான். அதான் கொடுமை. பல மாதிரியான இன்றைக்கி ஏமாற்று வகைகள் இந்த பேராசையினால் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலத்திலே எது பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடை இருக்கும், ஒரு ஒரு கடையில் எல்லா பொருட்களும் இருக்கும். அந்த பொருள் பார்த்தீங்கன்னா இரநூறுவா இருக்கும். அந்த காலத்தில் இரநூறுவானா அது பெருசு. இரநூறுபா இருக்கும். இரநூறுவாங்கிறது ஒரு பத்தாயிரரூபா மதிப்பு இருக்கும்னு வச்சுங்களேன். ஒரு பத்தாயிரரூவா எட்டாயிரரூபா மதிப்பு இருக்கும். அவன் என்ன பண்ணுவான், ஐம்பது ரூபாய்க்கு தருவான். வெறும் ஐம்பது ரூபா, இந்தாங்க ஐம்பது ரூபா இந்த பொருள் அப்படின்வான். அவன் என்ன பண்ணுவான், ஒரு டிமாண்ட் வைப்பான், நாலு ஃபார்ம் கொடுப்பான்.
நாலு இந்த அம்மாவோட அஞ்சு ஃபார்ம் இதை போய் விற்றுட்டு வாங்க, இதை நாலு பேருக்கு ஐம்பது ஐம்பது ரூபான்னு கொடுங்க, அவங்களுக்கும் நாங்கள் ஐம்பது ரூபா இந்த இதை கொண்டு வரவங்களுக்கு கொடுப்போன்ட்டு கொடுப்பான். இவங்க கொண்டு போய் விற்றுட்டு அதை நாலு பேருக்கு ஐம்பது ஐம்பது ரூபா வாங்கி இவங்க கையில் இரநூத்தம்பது ரூபா வாங்கி வந்துடும். ஆனால் அது ஆக்சுவலாக நூறுரூவா இருக்கும் அந்த பொருளுடைய மதிப்பு. அதை என்ன பண்ணால் இவங்களுக்கு கொடுத்து விட்ருவான். அடுத்து அந்த மூணு பேர் ஒன்று ஒன்று கொண்டு வரையில, அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு வரையில அவங்க கையில் ஒரு நாலு நாளாக கொடுப்பான். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்துடும். ஒரு குறிப்பிட்ட நாளை இழுத்து மூடிட்டு ஓடிடுவான். அப்புறம் இந்த சென்னை மணலின்ற பகுதியில் கூட ஒரு பத்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பெரிய ஒரு ஷோரூம் மாதிரி ஒன்று வச்சுட்டு அங்கே எல்லாமே இருக்கும், சைக்கிள் பைக்கு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ சைக்கிள் வந்து ஒரு ஏழாயிரரூவா ஆறாயிரரூவா ஏழாயிரரூவா அப்படி இருக்கும். ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்தான் சைக்கிள், எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் டிவிலாம் பார்த்தீங்கன்னா அப்போ சூழ்நிலைக்கு சாதாரண இந்த பழைய டிவி மாடல் தான். அந்த டிவி மாடலை இந்த பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த டிவி டூம் டிவி, அது வந்து அப்போது வந்து பதினஞ்சாயிரரூவா இருக்கும். அதை வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தான். வாங்கிட்டு வந்துட்டாங்க மக்கள். இவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்கள் இவ்வளோ டிவி இவ்வளோ கொடுத்தான்னு மக்கள்கிட்ட சொல்ல சொல்ல ஜனம் அங்கே ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் எல்லாத்துலேயும் காசை வசூல் பண்ணான். இப்போ ஸ்டாக் இல்லை, உங்களுக்கு எல்லாம் வந்து இப்போ பதினஞ்சு நாள் டைம் போட்டு கொடுத்தான், இருபது நாள் டைம் போட்டு கொடுத்தான், பணத்தை கட்டிட்டு போயிருங்க வந்துடும். நம்ப ஆரம்பிச்சிட்டான். கொடுத்து விட்டுட்டான்ல பொருளா, ஏழாயிரரூவா சைக்கிள் ஆயிரரூவா, பதினஞ்சாயிரரூவா டிவி ரெண்டாயிரரூவா கொடுத்து விட்டான்ல. அப்போ ஜனங்க நம்பி என்ன பண்ணிட்டாங்க, பெருசாக பெரிய லெவலில் லட்சக்கணக்காக பணம் சேர்ந்துச்சு. மூட்டையை கட்டுனான், இழுத்து மூணுனான், போய்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறையா தெரியும், இந்த காந்தக பெட்டு, அதுக்கப்புறம் மாத்திரை, மருந்து மாத்திரைகள், இதெல்லாம் பெண்களை கவர் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட விற்க சொல்கிறது. உங்களுக்கு செக்கு வந்துடும், மாதம் வாரம் வாரம் நீங்கள் எவ்வளோ விற்கிறீங்களோ அது செக்கு வந்துடும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு மீட்டிங்கை போட்டு ஒரு மே ஒரு ஹால் பிடிச்சி அங்கே ஒரு மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டு ஒரு அம்மா பேசும். இந்த அம்மா கீரை தான் ரோட்டில் உட்காந்து கீரை தான் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க வந்திருக்கிற காரு ஏழு எட்டு லட்ச ரூபா காரு, இவங்க இந்த இதில் தான் சம்பாரிச்சாங்க. உங்களை மாதிரி பல பேருக்கு வியாபாரம் பண்ணி இவங்களுக்கு வர்ற செக்குலேயே இவ்வளோ பெரிய பணக்காரங்களாகிட்டாங்க. ஒரு அம்மாவை பேச விடுவாங்க. எல்லாமே செட்டிங் தான். ஆக அது இன்றைக்கா நடக்குது இந்த மாதிரி ஏமாத்து வேலைகள்? இன்றைக்கி நடக்கலை. அது இப்போ நவீன காலத்தில் ஆன்லைன் மூலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு யார் யாரையும் எதுவும் பண்ணுறதில்ல. நமக்கு நம்மளே வச்சுக்கிற சூனியம்தான் இது. ஆசை என்னடா அப்படின்னு யோசிக்க வேணாம். ஒருத்தன் எப்படி சும்மா காசு தருவான்? படிச்சுட்டு எத்தனை பேர் ஹோட்டலில் வேலை செய்கிறான்? எனக்கு தெரிஞ்சு இப்போ பிஏ படித்தவன்லாம் கொத்தனார் வேலை செய்கிறான்.
கொத்தனார் வேலை செய்கிறான், இந்த மாதிரி கூலி வேலை செய்கிறான். படிச்சுட்டு வேலை கிடைக்கல. உன்னை தேடி ஒருத்தன் ஃபோன் பண்ணி உனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு உனக்கு வேலை இருக்குது, நீ வீட்லேயே உட்காந்துட்டு செய்யலாமே, உனக்கு இத்தனை லட்சம் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறானேன்னு நமக்கு கொஞ்சமாவது யோசனை வேணாமா? நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குல்ல. படிக்காதவங்க கூட சிந்திக்கிறானே, நீங்கள்லாம் படித்தவங்களாச்சே, எப்படி உங்களுக்கு இந்த ஆசை வருது? ஏற்கனவே நீங்கள் படிச்சிருக்கீங்க, படித்தவன் சம்பாரிச்சவன்லாம் இதில் ஏமாந்துருக்கான். இவன் ஒருத்தன் வேலை இல்லை, ஏதோ ஒரு ஆசையில் செஞ்சுட்டான், வேலை இல்லாமல் இருக்கான், ஏதோ வேலை கிடைக்குதுன்னு பண்ணிட்டான்னு வைங்க. படிச்சுட்டு வேலையில் இருக்காங்க, அவனும் செய்கிறாங்க. மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க கூட இப்படிலாம் ஏமாந்துருக்கான். அப்புறம் நம்ம காக்க நம்ம ஃபோன் பண்ணுற காலை ஹே ஹேக் பண்ணி அதை என்ன பண்ணுவானுங்க, அதை வச்சு மிரட்டி காசு வாங்குவானுங்க. இந்த மாதிரி பல வகையில் இன்றைக்கி வந்து வந்து இந்த மாதிரியான ஏமாத்து வேலைகள் அதிகமாயிருச்சு. நமக்கு வந்து விழிப்புணர்வு எவ்வளோ சொல்கிறாங்க, எவ்வளோ பண்ணுறாங்க. இப்போ இல்லை, அப்பத்துலேருந்தே இந்த விழிப்புணர்வுலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கொஞ்ச நேரத்தில் காசுன்னொன்னே எல்லாத்தையுமே மறந்துடுறாங்க மக்கள். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். படிக்காதவங்க கையில் ஃபோன் இருந்துச்சுன்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, வர்ற மெசேஜும் என்னன்னு தெரியாது. அவன் ஃபோன் பண்ணுவான், ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த யூடியூப்பை தட்டினான்னா வரும். குழந்தைகள் கையில் ஃபோன் இருந்தால் அந்த பொம்மை படம் பார்க்கும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சவன் தான் அந்த மெசேஜ் வர்ற மெசேஜை புரிஞ்சுக்கிறான். அந்த புரிஞ்சுக்கிறக்கூடிய இது யாருக்கு இருக்கும்? படித்தவனுக்கு தான் இருக்கும். அப்போ படித்தவனை தான் அவன் ஏமாத்துறான், படிக்கிறவன் தான் ஏமா ஏமாறுறான். அப்போ நம்ம படிக்கிறது நல்லதா கெட்டதான்னு மற்றவனுக்கு ஒரே குழப்படி ஆயிருமே. இப்போ படிக்க போடுறோம், என்னடா இவனை படிக்க போட்டு கூட பிரயோஜனம் இல்லைன்ற நிலைமை வந்துடாது. ஒரு சில படித்தவங்க இந்த மாதிரி ஏமாறுறதுனால அவனுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்துருமே, படித்து என்ன பிரயோஜனம்னு ஆயிருமே. அப்போ யோசிக்க வேணாமா? பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஏமாறுறாங்க, பெண்கள் ஏமாத்துறாங்க. இன்ஸ்டாகிராமோ இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு இது போன்ற இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதில் வந்து எவனாவது ஒரு ஃபோட்டோவை போட்டுக்கிருவான். இவன் இருப்பான் குரங்கு மாதிரி, அதில் ஏதாவது ஒரு அழகான ஒரு ஃபோட்டோவை இது இப்போ இது பண்ணி அவன்ற மாதிரி அதில் காமிச்சுக்கிருவான். அவள் அதுக்கு மேலே கருங்குரங்கு மாதிரி இருப்பாள். அவள் என்ன பண்ணுவான், அவள் ஒரு அழகான ஒருத்தி ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நான் தான் அவன்ட்டு அவள் காட்டுவாள். ஏன்னா இதெல்லாம் ஒரு பா சாதாரண ஆளுக்கே தெரியுமே, உங்களுக்கு தெரியலையா? ஆ அப்புறம் அதில் கா காதல் பண்ணுறது, அதில் லவ் பண்ணுறது எவ்வளோ அநியாயம் அக்கிரமம். ஆ ஏமாத்துறவன் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறான், ஏமாறுறவன் ஏமாறுறவனும் குறைஞ்ச மாதிரி இல்லை. நீ என்ன ஏமாத்துறது, நான் ஏமாறுறேன் பாடுறா, என்ன மாதிரி ஒருத்தன் ஏமாற முடியுமா? ஒருத்தன் ஒரு கோடி ஏமாந்தா இன்னும் ஒருத்தன் ரெண்டு கோடி ஏமாறுறான். அதுலேயே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்களாம், ஆன்லைன்லேயே அரெஸ்ட் பண்ணுவாங்களாம். இவன் ஆன்லைன்லேயே அரெஸ்ட் பண்ணி இவன் மூணு நாள் உட்காந்துருக்கான். ஒரு முட்டா பையன், படித்த முட்டா பையன், படித்த முட்டா பையன் அவன் ஆன்லைன்லேயே அரெஸ்ட் பண்ணி அதுலேயே நீதிபதி வந்திருக்காரு, அதுலேயே க கமிஷனர் வந்திருக்கிறாரு, அதுலேயே எல்லாம் வந்திருக்கிறாங்க.
எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான வேலைகள் இது கூட தெரியலையே இவங்களுக்கு. அதனால் நமக்கு வந்து நம்ம காலங்காலமாக இதெல்லாம் நிறைய பார்க்குறோம், படிக்கிறோம். சாதாரண ஒருத்தன் ஏமாற்றிட்டு போயிடுறான் எதையாவது சொல்லி. முன்ன கூட சொன்னேன் பாருங்க, ஒரு ஹிந்திக்காரன் அவனுக்கு மொழியே தெரியாது, அவன் நம்மளை ஏமாற்றிடுறான். நூதன திருட்டு, அதுக்கு ஏதோ ஒரு பேர் வச்சுருக்காங்க, அமோனியாவோ நமோனியாவோன்னு பேர் வச்சுருக்காங்க அவங்களுக்கு வேறு. அவங்க இப்போது இந்த ட்ரெயினில் திருடுறாங்களாம், நூதனமாக திருடுறாங்களாம், ஏழு வயசு குழந்தைங்களை விட்டெல்லாம் திருடுறாங்களாம், இடிக்கிறாங்களாம், நெருக்கிறாங்களாம். ஏன்டா அந்த காலத்துலேயே நெருக்குவானுங்க, பிட் பாக்கெட்டு பஸ்ஸில் நெருக்குவானுங்க, கையை விட்டு எடுத்துகிட்டு போயிடுவான். நீ கம்பி கையை மேலே பிடிச்சிருப்ப கம்பியில், அவன் அந்த கையை கீழே இறக்க முடியாமல் சைடில் ஒரு கையை விட்டு பாக்கெட்டில் இருந்து காசு எடுத்துருவான். நீ கையை கீழே இறக்க முடியாது, உன்னுடைய நாடியோடு சேர்த்து அந்த கையை குறுக்க விடுவான், குறுக்க விட்டு தூக்கிடுவான். உன்னை உன்னை உன் முகத்தையும் இறக்க முடியாது, உன் கையையும் இறக்க முடியாமல் அப்படி கம்பியை பிடிக்கிற மாதிரி இப்படி இறங்குற மாதிரி இறங்கி இன்னொரு கையில் பர்ஸை எடுத்துருவான். ஆனால் அந்த காலத்துல இந்த பைத்தியக்காரனுக்கு பாக்கெட்டில் தான் பர்ஸை வச்சுக்கிறாங்க, மேலே பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க காசை, இல்லைன்னா பேக் பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. பர்ஸ் பேக் பாக்கெட்டில் வச்சுக்கிறது. அப்படி பாதி பர்ஸ் மேலே தெரியும். பைக்கில் போகையில் கூட அது கீழே விழுந்துடும். அதில் ஏடிஎம் வச்சுருப்பான், ஆதார் கார்டு வச்சுருப்பான், எல்லாம் வச்சுருப்பான். அப்போ நம்ம வந்து ஜாக்கிரதை இவ்வளோ நடக்குதே, ஜாக்கிரதையாக இருக்குமா நம்ம? அதே பேக் பாக்கெட்டில் வச்சுக்கிறது பணத்தை, அதே மாதிரி மேல் பாக்கெட்டில் வச்சுக்கிறது. ஆ எவ்வளோ கொள்ளை கொலைகள் நடந்துட்டு போகுது நம்ம நாட்டில். தமிழ்நாட்டில் மாதிரி நகை போட்டு நடமாடுற பெண்கள் நீங்கள் எந்த மாநிலத்திலையும் பார்க்க முடியாது. பெரும்பாலும் தென் மாநிலங்களில் தான் அந்த நகை போடுறது. நீங்கள் இப்போ கேரளாவிலும் கூட பார்க்க முடியாது. இந்த மாதிரி நகையை அள்ளி அள்ளி போட்டுட்டு கேரளாவில் கூட போக மாட்டாங்க. வட மாநிலங்களாம் சுத்தமாக கிடையாது இந்த மாதிரி நகையை அணிஞ்சிக்கிட்டு போகிறது கிடையாது. இந்த இப்போ பாருங்கள், வெளியில் வெளி வட மாநிலத்தில் வந்து திருடுனாங்க, அப்புறம் என்கவுண்டர் பண்ணாங்க, ஷூட் பண்ணி பிடிச்சாங்க, ஏர்போர்ட்டில் போய் பிடிச்சாங்க சைதாப்பேட்டை பகுதிகளெல்லாம். அப்போ ஒரு வயசான அம்மா கூட கழுத்தில் ஒரு அஞ்சு சவரன் நகையை போட்டு அது பாட்டு ரோட்டில் போகிறாங்க. என்ன அவசியம் இருக்குங்க? என்ன அவசியம் இருக்குது? தேவைப்பட்டால் ஒரு கும்பலாக நம்ம கூட்டமாக போனோமா, ஒரு நாலு பேர் அஞ்சு பேராக போனோமா, கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக போகும்போது அது மாதிரி நகைகள்லாம் அணிஞ்சுக்கிடலாம். ஆக எப்படி சமூகம் வந்து இந்த மாதிரி இருக்குன்ற ஒரு ஒரு அச்சுதலை உங்களுக்கு இல்லை. வீட்டுக்குள்ளேயே இருக்க பயமாக இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே வயசானவங்களை ஒரு பெண்களை விட்டுட்டு போகிறதுக்கு பயமாக இருக்குது. அது மாதிரியான சூழ்நிலையில் நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணும், எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி ஃபோன் இந்த ஒரு அம்மா அன்னைக்கே ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் எவனோ ஏமாற்றி வாங்கிட்டான். நம்ம நண்பர் ஜிபேயில் என்ன பண்ணியிருக்காரு, ஜிபேயில் பணம் அனுப்பிச்சு அனுப்பியிருக்காரு, பணம் போய் சென்ட் ஆகலை. இந்த ஜிபேக்காரனுங்க அதுக்கு மேலே மோசடி பண்ணுவானுங்க. சர்வே ப்ராப்ளம்ன்ட்டு நம்ம அனுப்பிச்ச போனோம், அவனுக்கும் போய் சேராது, நமக்கும் வந்து சேராது. என்னமோ அதுக்கு போய் சர்வர் ப்ராப்ளமும் ஏதோ சொல்லி அது ஒரு மூணு நாளில் உங்கள் பணம் வந்துடும் அப்படின்றான். ஏய், நான் ஒருத்தனுக்கு பணம் அனுப்புகிறேன், அவன் எனக்கு யாருன்னு தெரியாது, ஒரு பணம் கொடுக்குறான், அனுப்ப சொல்கிறான், நான் அனுப்புகிறேன் வெளியில்.
இப்போ அந்த பணம் எனக்கு வருமா அவனுக்கு வருமா? அனுப்புனேன் எனக்கு ரிட்டர்ன் வந்துட்டால் பிரச்சனை இல்லை. அவன் பணம் கொடுத்து என்னை அனுப்ப சொல்கிறான், நான் அவனுக்கு அனுப்புகிறேன். அவனுக்கு பணம் வந்து நீ மூணு நாள் பொறுத்து அவனுக்கு அனுப்பிச்சிட்டேன்னா இவன் அங்கே வரல, எனக்கு பணம் வரல, எனக்கு இப்போ காசு கொடு இன்னைக்கு கேட்பான். நான் நம்பி அவனுக்கு காசை கொடுத்து விடணும். ஆனால் பணம் அவனுக்கு போய் சேர்ந்துடும் மூணு நாளைக்கு அப்புறம். திருப்பி அந்த பணம் எனக்கு அவன்கிட்ட அவன் சுவிட்சே ஆஃப் பண்ணிடுவானே. இவனுங்க ஒரு பக்கம் சர்வே ப்ராப்ளம்னு, இவனுங்க ஒரு பக்கம் ஒரு லீகலாக இருக்கக்கூடிய ஒரு கூகுள்லேயே இவ்வளோ பிரச்சனை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஃபோன் நம்பர் கேட்டு கூகுளுக்கு பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் நம்பர் கேட்டால் அது வேறு யாருக்கோ போய் அவன் என்ன பண்ணுறான், உங்கள் பணம் இந்த வந்துடும், நீங்கள் இந்த நம்பரை இது பண்ணுங்கள், இந்த நம்பரை தட்டுங்க, அந்த நம்பரை தட்டுங்க, ஒரு ஓடிபி வரும், இது வரும், அது வரும்ன்ட்டு அவன் ஃபேக் பண்ண பார்த்தான். கடைசியில் அது ஏதோ உள்ளே போய் ஜிபேக்கு போச்சு, உஷாராயிட்டார். உஷாரான உடனே டக்குன்னு கட் பண்ணிட்டார். கடைசியில் பார்த்தா இது இந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு நம்ம லீ லீகலாக இருக்கக்கூடிய ஒரு ஜிபேலேயே இந்த மாதிரி வந்து இப்போ ப்ராப்ளம் நடந்தால் நம்ம எப்படி நம்ம பண பரிவர்த்தனை எப்படி செய்கிறது, எதை நம்பி பண்ண முடியும் சொல்லுங்கள்? பாதியில் பணம் நின்றுக்குச்சு, எனக்கும் என் பணமும் எந்துலேருந்தும் பணம் போயிடுச்சு, அவனுக்கும் போய் சேரல. ரெண்டு நாள் ஆகும் உங்கள் பணம் வந்துடும் அப்படின்ட்டு அவன் ஆங்கிலத்தில் போடுறான். ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏய் அனுப்புன எனக்கு வந்துட்டா பிரச்சனை இல்லைடா, அவனுக்கு போயிடுச்சு, நான் இவன் பணம் எனக்கு கொடு வரலன்னுவான், எனக்கு பணத்தை இப்போ கொடுன்னுவான். அதுக்கப்புறம் நான் இவனுக்கு பணத்தை கொடுக்கணும், அந்த பணம் எனக்கு வந்துட்டா பரவாயில்ல, யாருக்கு ரிட்டர்ன் வரும்னு அது போடுவான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் போட மாட்டாங்க. இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு ஃப்ராடு. எதை தான் நம்புறது? லீகலாக இருக்கக்கூடியதை நம்புறதா? இந்த திரு ஒரு இந்தியன் பேங்க்லேயே பயங்கரமான ஃபோர்ஜரி நடந்திருக்கு. பணத்தை போட சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து அவங்க பணம் போடாமல் இந்த மகளிர் பணம் அந்த பணம் இந்த பணம்னு பல லட்சத்தை மோசடி பண்ணிட்டு அவள் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மோசடி பண்ணிட்டு அவளும் செத்து போயிட்டு அந்த வெளியே உட்காந்து எழுதுவாங்க பாருங்க, எழுதி கொடுப்பாங்களே பெண்கள், தெரியாதவங்களுக்கு மனு எழுதி கொடுப்பாங்களா, அவங்கள எழுதிட்டு அவங்க உள்ளே போனால் பேங்க்கில் போனால் அங்கே சர்வே ப்ராப்ளமாக இருக்குது, சர்வர் ப்ராப்ளமாக இருக்குது, உங்களுக்கு வந்து இந்தாங்க கையிலேயே எழுதி கொடுத்துருக்கான். கம்ப்யூட்டர் பில்லு கொடுக்காம கையிலேயே எழுதி கொடுத்துருக்கான். கடைசியில் அவங்க பணம் அக்கௌண்ட்லேயே கிடையாது. எதையுமே நம்ப முடியல, யாரையும் நம்ப முடியல, எதுவும் நம்ப முடியல. பேங்க்ல போய் அடமானம் வச்சா கடைசியில் அங்கே அடமானம் வச்சு நகை எடுக்கிறவன் நகை எடுக்கிறதுக்குன்னு உள்ள ஒருத்தன் இருப்பான், நகையெல்லாம் செக் பண்ணுறதுக்கு, அவன் கொள்ளையடிச்சிடுறான். அங்கே கொள்ளையடிச்சிட்டு பார்த்தா வெறும் இதுவாக இருக்குது, கவரிங்காக உள்ளே வச்சு வச்சு வச்சிருக்கிறான். லீகலாயும் நம்ப முடியல, எவனையுமே நம்ப முடியல, எதையும் நம்ப முடியல. அப்போ நம்ம தான் விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கங்க, இதெல்லாம் விழிப்புணர்வாக இருங்க மக்கள். எதையும் டக்குன்னு எதையும் முடிவு பண்ணாதீங்க, எது மேலேயும் ஆசைப்படாதீங்க. சும்மா ஒரு பார்சல் வருதே, செல்ஃபோன் நமக்கு ஒருத்தன் சும்மா அதை எவன் தருவான்? சும்மா எவன் தருவான் உங்களுக்கு சும்மா? தள்ளுபடிங்கிறதே ஏமாத்து. தள்ளுபடிக்கு உங்களுக்கு ஒரு புடவை கொடுத்துட்டு புடவை கடைக்காரனை பிச்சை எடுப்பான்.
எதுவுமே உங்களுக்கு வந்து இது கிடையாது. எவனுமே உங்களுக்கு சும்மா கொடுக்கறதுக்கு எவனுமே தயாராக இருக்க மாட்டான். எவனும் ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு பத்து ரூபா காசு ஃப்ரீயாக கொடுக்க தயாராக இருக்க மாட்டான். இதெல்லாம் மனசில் வச்சு நம்ம உழைப்பு, நம்மளுடைய உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, இந்த உழைப்பை மட்டுமே நம்புங்க. மற்ற எதையும் இலவசமாக வருது, யார் கொடுக்கட்டும் இலவசமாக, அதெல்லாம் நீங்கள் பெருசாக நம்பாதீங்க. உங்களுடைய உழைப்பை நம்புங்க, விழிப்புணர்வாக இருங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மகிழ்ச்சி.